என்னடா?
எங்கப்பா அம்மாசியை காணோம்?
ஐயா தேக்கம்பட்டி வரைக்கும் நோட்டம் பார்க்க போனேன்யா, இன்னும் ஆளை காணாமையா. வந்துருவாயா?
<laughs> என்னமோப்பா, கூட்டத்தில் வாழ்ந்தவனை ஒத்தையில விட்டுறாதீங்க. அவன் ஏதோ ஒரு பொம்பளை பிள்ளை பின்னாடி சுத்திக்கிட்டு திரியறதா நம்ம பயலுக வந்து சொன்னாங்க. இருந்தாலும் எனக்கு நம்பிக்கை இல்லை. நம்ம பயலுக தப்பானவங்க தான், ஆனால் தப்பி போறவங்க இல்லை. ஒரு நாள் கூட ரவிக்கு வீடு தங்காத நமக்கெல்லாம் இதெல்லாம் எதுக்கப்பா? அம்மாசி விவரமானவன், புரிஞ்சிக்கிறவான்னு நினைக்கிறேன்.
ஐயா, நீங்கள் எதுக்கியா கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க? அவன் இல்லைன்டா எங்களால் எதுவும் பண்ண முடியாதா? இத்தனை காலமும் அவன் எங்களால் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். நாங்கள் இல்லாமல் அவனால் எதுவும் பண்ண முடியாது. ஆனால் அவன் இல்லாமல் எங்களால் எது வேணால் பண்ண முடியும். அவன் போனால் போட்டுமியா, கூட்டத்துக்கு ஒருத்தன் தானே வேணும். இந்தா நான் என் சட்டையை கழட்டி வச்சுட்டு போகிறேன்.
ஒருத்தன் போனா இன்னொருத்தன் இருக்குன்னு சொல்றீங்களே, கேட்கறதுக்கே பெருமையா இருக்குப்பா. கோழி கூவுறதுக்குள்ள கூட்டத்துக்கு வந்து சேர்ந்துருங்கப்பா.
ம் சரிங்கய்யா.
ம், வரேங்க.
ம் ம்.
ஏய் வந்துடுறா.
நல்ல வேளை ஐயா எங்கே தப்பாக நினச்சிக்கிருவாருன்னு இருந்தேன். ஐயாவே சந்தோஷமாக பேசிட்டாருடா.
அதை விட்றா, அதுக்குள்ள விஷயம் தெரிஞ்சிருக்கு. ஐயா கிட்ட இருக்கவங்க எம்பிட்டு வேகமாக இருக்காங்கன்னு பாத்தியா?
வேகம் இல்லைன்னா ஐயா கிட்ட இருக்க முடியுமா? நீ சூதானமாக பேசி சமாளிச்சிட்டுடா பத்து.
ஏய் நீ வேறடா, அம்புட்டு பெரிய மனுஷங்கிட்ட பொய் சொல்லிட்டு முடியல, எனக்கே பதறிடுச்சு. அப்புறம் ஒரு வழியா அப்படி இப்படின்னு சரி கட்டி கொண்டு வந்துட்டேன்.
சமாளிக்கிறதுல நீ பெரிய ஆள் தான்டா.
எல்லாம் களவாணிங்களா?
யாரா அவன்?
என்னடா என் ஊருக்குள்ள?
ஏண்டா மாப்பிள, கண்டமனூர் இவளுக்கு எப்படா எழுதி கொடுத்தாங்க?
ஏலே இந்தா, ஒரு போலீஸ்காரர்கிட்ட பேசுறத ஞாபகம் வச்சு பேசு, இல்லாட்டி பப்ளிக் நியூசன்ஸ் கேஸ்ல உள்ள தூக்கி போட்டுற பாத்துக்க.
ஏய் இங்கே வரத்தா, சாராய கடை ஊராத்துலையும் 50 50 வசூல் பண்ணமா போனமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு சும்மா போறவங்கள்ட்ட வந்து உரண்டை இழுத்துக்கிட்டு இருக்கா.
ஏலே களவாணி பயலுகளா, நல்லா கேட்டுக்கங்க. பட்ட பகல எங்கனுக்குள்ள மட்டும் இல்ல, எங்கனுக்குள்ள ஒரு பயில நடக்க கூடாது. முட்டிக்கு மேல எவனா வேட்டி ஏத்தி கட்டினா அவனை ஜட்டியோட ஓட விட்டு அடிப்பேன்.
இது
அது மட்டும் இல்ல, கண்டமனூர்ல அண்டாவா காணும் குண்டாவா காணும்னாலும் உங்களை தாண்டா பிடிப்பேன்.
ம்.
குடிப்பேன்ட்டு பேசாமல் போய்க்கிருக்க.
ஏய் போத்தா. ஏண்டா இலே, இம்புட்டூன்னு கண்டமனூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போலீஸா இருந்துக்கிட்டு என்னமோ தேனிக்கே கலெக்டர் கணக்கா பேசிட்டு போய்க்கிருக்கா. இது எங்கே போய் முடிய போதோ? நீ ஏன் இப்படின்டா? இந்நேரம் அவன் என்ன பண்ணிக்கிருக்கானோ.